சகோதரி சாரா அவர்கள் ஜெ ஜெபிக்கலாம் வாங்க கிறிஸ்டியன் தமிழ் சேனல்லேருந்து வந்திருக்காங்க. நம்ம இப்போ ஒரு அவங்கக்கிட்ட john jebaraj அவர்களை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கோம். சிஸ்டர், இப்போது john jebaraj நீங்கள் எவ்வளோ நாளாக ஒரு பாடலை கேட்டுன்னு இருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு மேலேயே இருக்கும்.
ம்
நிறைய அவருடைய பாடல்களை கேட்டுக்கிறோம்.
ம்
ரொம்ப ரொம்ப எல்லாம் அர்த்தமுள்ள பாடல்களாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் ம் ம்
அந்த எபினேசரு, அப்புறம் வந்து கடைசியாக இன்னொரு பாடல்லாம் பாடினார், அழைத்தவர், அந்த மாதிரி நிறைய பாடல்களை நாங்கள் ரொம்ப விரும்பி கேட்போம்.
ம் ம்
அழுதுருக்கிறோம் அவருடைய பாடல்களை கேட்டு. எங்கள் சபையில் அந்த பாடல்களை பாடும்போது ஒப்பு கொடுத்து அழுதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்
ஸோ அந்த வழியால் நாங்கள் தொடப்பட்டோம் அவருடைய பாடல்கள் மூலமாக. ஆனால் அவர் யாருன்னு எங்களுக்கு இது வரைக்கும் பார்த்ததில்ல.
அவருடைய திறமை எப்படி இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அவர் ஆண்டவர் அழைத்த ஒரு பாத்திரம் தான் அவர்.
ம்
அவர் அதை யாருமே ஒன்றும் சொல்ல முடியாது. அவர் அவருடைய திறமையை நம்ம பேசணும்னாக்கா ஆண்டவருடைய அழைப்பு இல்லாமல் அவர் அந்த அழைப்பினுடைய சாங்கெல்லாம்.
எல்லாருக்குமே ஒரு திறமையை வந்து ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு திறமையை கர்த்தர் கொடுக்குறாரு. அதை john jebaraj சரியான விதத்தில் பயன்படுத்தியிருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பா.
அது நம்ம ஒத்துக்க வேண்டிய விஷயம். அது சில பேர் என்ன செய்கிறாங்க, இப்போ ஒருத்தர் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காரு, பெண்களை கவர்றதுக்கு அவர் நடனம் ஆடுறாரு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ஆ ஆ
அதெல்லாம் ஒரு தவறான பேச்சு தானே அதெல்லாம்.
அவங்களுடைய கண் பார்வை கருப்பு கிளாஸ் போட்டு பார்த்தா கருப்பாக தான் தெரியும், பச்சை கிளாஸ் போட்டு பார்த்தா பச்சையாக தான் தெரியும், வயலட் கலர் கிளாஸ் போட்டு பார்த்தா வயலட்டாக தான் தெரியும்.
ம் அதே தான் அந்த அந்த கண்ணோட்டம்.
ஸோ அந்த மாதிரி அந்த கண்ணோட்டத்தில் அவங்க பார்க்குறாங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அவங்கள.
ஆமாம், அந்த கண்ணோட்டம் அந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க.
ஆமாம் ஆமாம், தப்பான மைண்டோட பார்க்குறாங்க.
அவங்க சி அவங்களுடைய சிந்தனையெல்லாம் அதே இது இதில் தான் இருக்குது.
ஆ ஆமாம், அவர் பார்க்கறதுக்கு எங்க இருக்கிறாரு, அதனால இவர் வந்து பொண்ணுங்களை அட்ராக்ட் பண்ணுறது பாடுறாருன்னு சொல்றாங்க.
ஆமாம். ம்
அது தப்பு இல்லை. எத்தனை பேர் அந்த பாடல் அப்ப எப்படி கத்துற அந்த அபிஷேகத்தை தந்தார்? அது ஒரு அபிஷேகம்.
ஆமாம்.
சொல்றவங்களுக்குள்ள அந்த அபிஷேகம் இருக்குதா?
இல்லை, இப்போ ஜான் ஜெபராஜுக்கு அந்த திறமை இருக்குது.
அவங்க எழுத முடியுதா அவங்களால பாட்டு?
திறமை இல்லாதவங்க ஜான் ஜெபராஜை பற்றி அவர் தவறான வழியில் போய்ங்கிறாருன்றாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
அதே அதே ஆமா,
இப்போ அவர் ஜான் ஜெபராஜை போல டான்ஸ் ஆடுங்க, நீங்கள் ஆடுங்க.
நிரம்பின குடம் அலம்பாது.
அதான்
இதெல்லாம் அறக்குறையான குடங்க தான் அலம்பிக்கிட்டு இது மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க.
இப்போ ஜான் ஜெபராஜை பற்றி போல நீங்களும் டான்ஸ் ஆடுங்க, நாங்கள் ஒன்றும் தப்பாக சொல்ல. உங்களுக்கு திறமை இல்லை, முடியல.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
john jebaraj ஆடுறாரு, அவரை ரசிக்கிறாங்க. இப்போ சிறுபிள்ளையிலேருந்து வாலிபர்லேருந்து பெரியவர் அவரை ரசிக்கிறாங்க, அவர் பாடல்களை கேட்குறாங்க, அவர் கான்சர்ட்டுக்கு போய் அட்டன் பண்ணுறாங்க.
ம் ஒரே ஒரு வார்த்தை பிரதர், பொறாம தான் இதுக்கு காரணமே.
அது உண்மைதான், அதேதான்.
என்னால செய்ய முடியல, அவன் செய்யறாரே அவர் செய்யறாரேன்னு பாக்குறாங்க, அவ்வளவுதான்.
அவர்கிட்ட john jebaraj பின்னால் அவ்வளோ கூட்டம் ஓடுது.
ம் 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 அந்த கூட்டத்தெல்லாம் கட் பண்றதுக்கு தான் இது மாதிரி அவர் மேல இவ்வளவு பழிகளை சுமத்தி போடுறது.
சின்ன கட் பண்ணுறதுக்கு தான். ம் வாலிபரில் கெடுக்கிறாரு john jebaraj அப்படின்றாங்க.
அவங்க பர்சனல் மேட்டர் வேற.
நீ வாலிபருக்கு வந்து மற்ற பாடல்களை கேட்டு என்ஜாய் பண்ணி டைம் பாஸ் பண்ணின்னு இருந்தாங்க. இப்போ யாருக்கு பாடலை கேட்குறதுன்னா john jebaraj பாடலை தான் கேட்குறாங்க.
ம் ம்
அப்படி இருக்கும்போது வாலிபர்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ரெண்டிங் அவர் கொண்டு வர்றாரு.
ம்
ஏன்னா இவங்களால அதை முடியல.
ஆமாம்.
இவர்களெல்லாம் பழமைவாதிகள். இவங்கெல்லாம் john jebaraj வந்து இப்போ சிறு குழந்தை கூட ஒரு இப்போ ஆந்திராவில் போயிட்டு மீட்டிங் வைக்கிற ஒரு குழந்தை போயிட்டு அவர்கிட்ட கை கொடுக்குது.
ம் நான் கேட்குறேன், அவங்க பேசுறவங்களால ஆத்ம ஆதாயம் பண்ண முடியுதா?
முடியலையே.
வா, இவர் பண்றாரு. இவர் அவருடைய அவருடைய திறமையை வச்சு, அவருடைய அழைப்பை வச்சு அவர் அவ்வளோ ஆத்மாக்களை ஆதாயம் பண்றாரு. யார் யாரோ பேசுறாங்க, இந்துக்கள் எடுத்து அவர் பாடல்களை பாடுறாங்க.
பாடுறாங்க. இப்போ கேட்டிங்க இருக்குல்ல, ஒருத்தர் தாடி வச்சுன்னு இதே மாதிரி மைக் வச்சுன்னு ஒருத்தர் பேசுறாரு, பட்டை பட்டை போட்டு குடுமி வச்சுன்னு ஒருத்தர் பாடுறாரு.
ஆமா கேட்டோம். ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா பாடுறாரு. ஆ, அவர் சிறையில இருந்து வந்த உடனே அவர் பாடலை பாடுறாங்க.
நாங்கள் நானும் கேட்டுக்கிறேன். அது மாதிரி மற்ற மதத்தினரையும் கவர்ந்தவர் வந்து John Jebaraj.
S S, கண்டிப்பா நூத்துக்கு நூறு.
ஏன்னா ஆமாம், அவங்கள வந்து அவர் அவர் பாட்டால் அவங்க கவரப்பட்டாங்க. அவர் இயேசு பேரை அவங்க வாயில சொல்கிறாங்க. இயேசு பே பேரை அவங்க வாய மற்ற கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் பேரை சொல்கிறாங்க, இயேசு பேரை சொல்கிறாங்க. யாரால யாரை கொண்டு அதெல்லாம் நடத்துகிறாரு ஆண்டவர்? ஜான் ஜெபராஜை கொண்டு நடத்துறாரு.
ஆமா,
john jebaraj செய்கிறதெல்லாம் தவறு தவறு தவறு, அவர் டான்ஸ் ஆடுறாரு, அது கிறிஸ்தவத்துக்கு ஒத்து வராது, இப்படியெல்லாம் பேசி அவரை மட்டம் தட்டுறதுலேயே இருந்தாங்க.
அதேதான்.
பெரிய மூத்த ஊழியர்கள்லாம் அவரை மட்டம் தட்டுறதுலேயே இருந்தாங்க.
எங்கடா நாங்க ஃபேமஸ் ஆகாம போயிடுவோமோ, எங்க பேர் வராம போயிடுமோ சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, இவனை இவரை தட்டி கழிச்சாதான், இவரை ஒண்ணும் இல்லாம ஆக்கினாதான் நம்ம வளர முடியும், நம்ம சேனல்லாம் வளரலாம் அப்படின்ட்டு.
இப்போ அந்த ஒரு நினப்பு என்னாச்சுன்னா, இப்போ john jebaraj சிறைக்கு போகிற அளவுக்கு போயிடுச்சு.
ம்
என்ன john jebaraj தவறு செய்தாரா இல்லையான்றது நமக்கு இன்னும் நீதிபதி அறிக்கை கொடுக்கல.
ம்
இதுக்கு இது மாதிரி அவர் முழுமையாகவே க்ளோஸ் பண்ணுறதுக்கு இப்போது சிறையில் தள்ளி அவர் கொடுமைப்படுத்தினது தான் இது. என்ன ஆமாம், அது வந்து இப்போ இந்த மூத்த ஊழியர்கள் பண்ண ஒரு பேச்சால தான் அவருக்கு இந்த நிலைமை.
கண்டிப்பா. ம் ம்
அதுவும் ஒரு காரணம் தான். நான் இப்போது மூத்த ஊழியர்களுக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது,
ம் ம் ஆமா
ஜான் ஜெபராஜுக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது.
ஆமா.
இப்போ john jebaraj மூத்த ஊழியர்களை பேசும்போது மூத்த ஊழியருடைய ரசிகர்களுக்கு கோபம் வருது.
ம்
அது மாதிரி john jebaraj சிறைக்கு செல்ல அதுவும் ஒரு காரணம். இவங்க இப்போ மூத்த ஊழியருங்க கண்ட மேடையில் போய் நின்று john jebaraj பேரை சொல்லாது பேசிக்கின்னு நிறைய பேர் இருந்ததுனால அது ஒரு காழ்ப்புணர்ச்சி, மக்கள் மத்தியில் காழ்ப்புணர்ச்சி ஏற்படுத்தினாங்க.
ம் இல்ல, அவங்க யூஸ் பண்ற லாங்குவேஜ் அருவருப்பா இருக்குது, இதை பார்த்தா அருவருப்பா இருக்குது, அதை பார்த்தா அருவருப்பா இருக்குது, அவர் செஞ்சுட்டு இது அருவருப்பா. நீ உன்னை பாருன்ற, நானு உன் வாழ்க்கையில இருக்கிற குறைய வெளியே கொண்டு வா. உன் வாழ்க்கையில இருக்கிற குறைய யார் கொண்டு வருவா? நீ மற்றவங்களை ஏன் பார்த்துட்டு இருக்கிற? நீ மற்றவங்களை பார்க்கறனா நீ சரி கிடையாதுன்னு அர்த்தம்.
அதே தான் இங்கே john jebaraj வந்து இப்போது ரிலீஸ் ஆயிட்டார்.
ம் ம்
ரிலீஸ் ஆயிட்டார். அவர் பழைய வாழ்க்கையை அவர் தொடர்வார். தொடர்வார்னா அவர் அவர் என்ன நினைக்கிறார் அதை அதை செய்வார்.
இல்ல, ஒருத்தர் அடிச்சு பேசுறாரு, அஞ்சு வருஷம் அவர் இருப்பாரு, அஞ்சு வருஷம் வெளில வர முடியாது, அஞ்சு வருஷம் பாருங்க பாருங்க.
ஆ ஆ
இவங்கெல்லாம் காசை வாங்கிட்டு சொல்றவங்க, பணத்தை வாங்கிட்டு.
இவங்கெல்லாம் மனுஷங்க மனுஷங்க மனுஷன்.
ஆமா ஆமா ஆமா.
கர்த்தருடைய சித்தன் ஒன்று இருக்குது, அவருடைய நோக்கம் ஒன்று இருக்குது.
ஆஹா, பைபிளையும் எடுத்துக்கிறாங்க, குறையும் சொல்றாங்க.
ஆமாம்,
அப்போ இவங்க யாரு? இவங்க குறை சொல்றாங்கனாக்கா?
அதாவது பைபிளை வச்சுக்கின்னு நம்ம ஆயிரம் பேசலாம் நம்பி நம்பிடுவோம், அதுக்கு ஆள் இருக்குது.
ம் யார் யார் குறை சொன்னாங்களோ அவங்கெல்லாம் அவங்களே குறையா காட்டிட்டாங்க.
அதேதான், அது அதுதான்
அவங்களே குறையா காட்டிட்டாங்க. இவங்களை அதாவது இப்ப நான் பார்க்குற சில சேனல்லாம் அவரை குறை சொல்லியே பேசிட்டு இருக்கிறாங்க. எங்கடா அவர் வந்து நல்லவரா மாறிட்டு போறாரு சொசைட்டி அவரை பயத்துல கெட்டதே சொல்லிட்டு, நான் சொல்றேன், பேசுற உன்னதான் நான் கெட்டவனா பா கெட்டவனா நான் பாக்குறேன்.
அந்த பயம் பயம் பயம். இப்போ ஜான் ஜெபராஜ் ரிலீஸ் ஆகி வெளியே வந்துட்டது, ஜாமீனில் வெளியே வந்துட்டது பல பேருக்கு பயத்தை உண்டாக்கிடுச்சு.
கண்டிப்பா இன்னும் பயப்படுவாங்க.
தூக்கத்தை தூக்கத்தை எழுந்துட்டாங்க அவங்கெல்லாம்.
ஆண்டவர் அவர் இன்னும் பல மடங்கு அவர் உயர்த்த போறார்.
ஆமாம், அதனால john jebaraj வந்து கர்த்தர் அடையாளம் பண்ண ஆள் john jebaraj.
ஆமா, நாங்க வந்து john jebaraj ரசிகர்கள் கிடையாது.
ம், அது ரைட்டு. நான்
நாங்க வந்து john jebaraj யாருன்னு தெரியாது, பார்த்ததும் இல்லை.
நம்ம நியாயத்தை பேசுகிறோம், நியாயத்தை பேசுகிறோம், வேற ஒன்றும் இல்லை.
ஆமா, நான் கேட்கிற கேள்வியை நீ யாரு சேனல் போட்டு ஒருத்தர் குறை சொல்றதுக்கு, அது மூலமா நீ ஏன் பணம் சம்பாதிக்கிறேன்னு கேட்கிறேன்.
ம், அதேதான்
உனக்கு பணம் வேணுமா, போ பிச்சை எடு.
அதேதான் அதேதான்.
ஒருத்தரை பத்தி குறை சொல்லி நீ வந்து பணம் சம்பாதிக்காத.
ஆமாம் ஆமாம், அதுவே வேற வழி கிடையாது சிஸ்டர்.
ம்
இப்போ ஜ john jebaraj பேசுனா கொஞ்சம் வியூஸ் போகுது, அதால் காசு வருது.
ம்
அப்படி வேற அவங்களுக்கு வேற பேச தெரியாது.
ஆமா,
இப்போ பைபிள் வந்து ஒரு நல்ல விளக்கத்தை, மக்களுக்கு பயனுள்ள விளக்கத்தை, வாழ்வியல் விளக்கத்தை சொல்ல சொல்லுங்க, தெரியாது.
ஒரு வசனத்தை எடுத்து பேச சொல்லுங்க, பேச தெரியாது தெரியாது. ஒரு ஜெபம் பண்ண சொல்லுங்க, தெரியாது. ஓ இல்ல, உன்னுடைய வார்த்தையால எவனா தொடப்பட்டானா?
எவனையாவது இவன் இவன் அதை செஞ்சான், அந்த பாஸ் அதை செஞ்சான், அந்த பாஸ் இதை செஞ்சான்னு சொல்லிட்டு
இப்ப ஜான் ஜெபராஜுடைய பாடல்களால அநேக தொடப்பட்டிருக்கிறாங்க, அநேக ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா உன் வார்த்தையால எவனா தொடப்பட்டானா ஒரு சாட்சியை போடு, ஒருத்தனும் கிடையாது.
முடியாது, முடியாது.
உன் சேனலே பார்க்க எங்களுக்கு பிடிக்கல, இதுல வேற நீ குறை சொல்லி போட்டுட்டு இருக்கிற, கொஞ்சமாச்சும் வெக்கம் வேணும்.
ஒரு சில சேனல் வந்து john jebaraj நாங்கள் தாங்க உள்ள பிடிச்சி போட்டோம் அப்படின்னு பெருமை அடைஞ்சிக்கிறாங்க, மாத்த அடிக்கிறாங்க.
<laughs> வெக்கம் தான் இல்லை. நான் கேட்கிறேன், மற்ற இந்துக்கள் வந்து அவங்க பூஜாரியை காட்டி கொடுக்குறாங்களா?
இல்லை
முஸ்லீம்கள் அவங்க இமாம்களை காட்டி கொடுக்குறாங்களா? ஏன் கிறிஸ்தவத்துக்குள்ள இப்படி ஒரு பொறாமை? ஏன் கிறிஸ்தவத்துக்குள்ள இப்படி ஒரு போட்டி? ஒரு மனுஷன் முன்னேறது உனக்கு பிடிக்கலையா? அதுக்கு ஒரு சேனலா?
சிஸ்டர், இப்போ வந்து கிறிஸ்தவத்தில் வந்து ஜாதி ஒன்று ஒரு பிரிவு இருக்கு.
ஐயோ ரொம்ப
ஜாதி ஜாதி மதம், ஆமாம்.
எங்க ஆளு உங்க ஆளு அப்படிதான் பேசிப்பாங்க.
இப்படி இப்படி john jebaraj வந்து வேற்று மதத்தில் வந்தவர், எல்லாருக்கும் தெரியும். அவர் முஸ்லீம் மதத்திலேருந்து வந்தவர்.
ம் ம்
அப்படி இருக்கு.
இல்ல, அவர் சாட்சியை கேட்கிறோமே.
ஆ அப்படி
ஒரு குடிசை வீடத்துல இருந்து வந்தவர், கஞ்சி குடிச்சவர், கிழிச்சு போன ட்ரெஸ்ஸை போட்டு ஸ்கூலுக்கு போனவர், இப்படிப்பட்ட சாட்சிகள் அவருக்குள்ள இருக்கிறதுனால கர்த்தர் அவர் உயர்த்தி இருக்கிறாரு.
ஆமாம் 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 ஆமாம், உண்மையை சொல்றாரு, உண்மையை ஓப்பனாக சொல்லி அவர் வளர்ந்த விதத்தை சொல்றாரு.
எஸ்,
அது வாலிபர்களுக்கு ஒரு சாட்சியா இருக்குது.
ஆமா ஆமா
அதால அவர் வாலிபர்கள் எவ்வளோ முன்னுக்கு வந்திருக்காங்க. அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கேட்டு ஜான் ஜெபராஜை பார்த்து வளர்ந்தவனே வாலிபனே அதிகம்.
ஆமா ஆமா, எஸ் கரெக்ட்.
ஆமாம், அது மாதிரி அவர் ஏழ்மை நிலையில சாப்பாடு இல்லாத, ஒரு சரியான வீடு இல்லாத, போட்டுக்க சட்டை இல்லாத வாழ்ந்த john jebaraj அது உண்மையாக சொல்லியிருக்கிறாரு.
ம்
ஏன்னா அந்த ஏழையில ஏழையா இருந்தா இவன் இவன் இப்போ எப்படி ஆடிக்கார் வாங்கினான், இந்த பொறாமை.
ம் ஆமா, உன் வீட்டுல நீ பொண்டாட்டி கூட சண்டை போடுறல, பிள்ளைங்க கூட சண்டை போடுற, உன் வீட்டுல சமாதானம் இருக்குதா? அவங்க வீட்டை பார்க்க வந்துட்டா அவங்க வீட்டை எட்டி பார்க்கறதுக்கு நீ யாரு? நீ எதையும் பார்க்காத, ஊழியத்தை பாரு.
ஒரு நல்ல ஒரு நல்ல ஊழியக்காரனாக இருந்தா, பைபிளை பற்றி தெரிஞ்சவனா இருந்தா ஜான் ஜெபராஜை பற்றி மேடையிலே பேசியிருக்க மாட்டாங்க.
அவங்க பாட்டு நீங்கள் பாட்டு வாங்க, உங்கள் பிரசங்கத்தை பண்ணுங்க, அது மக்களுக்கு நல்லது பேசுங்க, போயிட்டே இருங்க. என்ன ஜான் ஜெபராஜை பற்றி பேசி பெரிய ஆள் வருது, வேற ஒன்றும் கிடையாது.
தாவீது தாவீது ராஜா பாவம் செஞ்சார்தான், சாலமோன்னு பாவம் செஞ்சாதான், கர்த்தர் கைவிட்டார் அவங்களெல்லாம்.
ம்.
அவங்களெல்லாம் ராஜாவாக்குனாரு, உயர்த்தினாரு. ஸோ மற்றவங்களை பத்தி குறை சொல்ல நீங்க வந்து ஜான் ஜெபராஜ நெகட்டிவா போட்டு போட்டு அவரை இன்னும் தான் நீங்க ஃபேமஸ் ஆக்குனீங்க. ரொம்ப thanks.
John Jebaraj இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு மாசமா தலைமறைவாக இருந்தார், சிறைக்கு சென்றார், எழுச்சி போய் வெளியே வந்திருக்கிறார். அதை போட்டு கிண்டல் பண்ணுறான்.
ம்
அவர் உடம்பு இப்போ ரொம்ப பசியாலையும் தூக்கம் இல்லாதனாலையும் சரியான வழி வீட வசதி இல்லாதனாலையும் அவர் உடம்பு இழைச்சி போயிருது. அதை போய் கிண்டல் பண்ணுறான்.
இல்லை, நான் கேட்குறேன், அவர் உன்ன மாதிரி யூடியூப் போட்டு மற்றவங்களை பத்தி கிண்டல் பண்ணி பேசி பிச்சை எடுத்தாரா? இல்லையே.
இல்லை இல்லை இல்லை
அவருடைய பாடல்கள் மூலமாக அவர் சம்பாதிக்கிறாரு, அதுக்கு வேண்டிய சம்பளத்தை ஆண்டவர் கொடுக்கிறாரு. ஆனா நீ வந்து யூடியூப்ல ஒருத்தரை பத்தி கேவலமா பேசி உன்னை கேவலமா ஆக்குற பாரு, அதை போல ஒரு கேவலம் வேற எதுவுமே இல்லை.
ஒரு அறிவாளி ஒரு அறிவாளி சொன்னாருங்க, ஏங்க நீங்கள்லாம் வந்து ஜான் ஜெபராஜ் சப்போர்ட் பண்ண பண்ணனா பண்ணினால் ஜான் ஜெபராஜுக்கு ஜாமீன் கிடைக்காது.
ம்
அவர் எவ்வளோ ஞானி பாருங்க. ஆ இப்போ என்னாச்சு, வெளியே வந்து ஜாமீன்ல வெளியே வந்துட்டாரு.
கண்டிப்பா வந்துட்டாரு.
எவ்வளோ குருட்டு புத்தி, அந்த இந்த யோசனைலாம் சரின்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஜாமீன்ல வெளியில வந்தப்போ நிறைய பேருக்கு தூக்கம் வரலையா அன்னைக்கு நைட்டு, நிறைய பேர் சாப்பிடலையா, எப்படி விட்டாங்க?
ஆமா, ஆ பயம்.
அவங்க வந்து நீதிபதிகளையும் வக்கீலையும் குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி கிடையாது.
இவனுங்க என்ன செஞ்சானுங்க, இன்னும் பாஞ்சு நாள் பாஞ்சு நாள் ஒரு மாசம்னு சொல்லிட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணினே இருப்பாங்க.
ஆமா, இல்ல இல்ல என்ன ஐடியாவோட என்ன ஐடியாவோட போட்டுக்கிறாங்க பாருங்க, மே மாசம் லீவு கோர்ட்டு இதெல்லாம் ஒண்ணும் நடக்காது போட்டாங்க, அதுலயும் தோத்துட்டாங்க.
நம்ம வீடியோ போட்டுனே இருப்போம். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். இதில் வேற மே மாதம் லீவில் மாட்டினாரு, இதோட அப்புறம் தான் கதை முடிஞ்சு போச்சு, ஜான் ஜெபராஜ் கதையை முடிஞ்சு போச்சுன்னாங்க.
ம் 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 கரெக்ட். இவங்களுக்கெல்லாம் ஏசாமி சொன்ன கதை தெரியாதா? ஏசாமி என்ன சொல்றாரு, ஒரு லேடியை கொண்டு வராங்க, ஒரு பெண்ணை, இதுக்கு இவ இவங்க யாரும் பாவம் செய்யாதவங்க யாருன்னா இருக்கிறீங்களான்னு கேட்கிறாரு.
ஆ ம்
அந்த கதை இவங்களுக்கு தெரியாதா? படிச்சிருது இல்லையா இவங்களா? இதை படிச்சுட்டு வந்து யூடியூப்ல ஒரு ஒரு ஊழியக்காரை பத்தி குறை சொல்லுங்க. ஊழியக்கார குறை சொல்றீங்கன்னா அவங்களுடைய குடும்பங்களும் அவங்களும் நல்லாவே இருக்க மாட்டீங்க.
இப்போ ஜான் ஜெபராஜ் வந்து இப்படி பாலியல் தொல்லை பண்ணிட்டாரு, வேறு பொண்ணை கூப்பிட்டு போயிட்டாரு, அது எவ்வளோ தப்பு.
ஆ
சரி, தப்பே இருக்கட்டும். நீ ஒரு ம கணவன் மனைவி எப்படி இந்த உலகத்தில் வாழணுன்ற ஒரு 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 டெஃபினிஷன் கொடுத்தியா?
போடுறதானே?
எவனாவது எவனாவது கொடுத்தியா?
ஆ குர்த்தியா? உன் வாழ்க்கை நல்லா இருக்குதா?
ஆ உன் வாழ்க்கை நல்லா இருக்குதா?
ஆ ஆ அதை கேளுங்க.
உன் பொண்டாட்டி உன்னை மதிக்கிறாளா? ஆ இன்னைக்கு ஜான் ஜெபராஜ் குடும்பத்தில் பொண்டாட்டியால பிரச்சனை, மாமனார்னால பிரச்சனை, மச்ச மைத்துனால பிரச்சனை, ஆ இவ்வளோ பேரில் சமாளிச்சுட்டு அவர் பணத்தையும் பறி கொடுத்துட்டு உட்காந்துட்டு அவர் எவ்வளோ இவ்வளோத்தையும் அவமானத்தையும் நிந்தையும் சுமக்கணும்னு ஒரு அவசியம் இல்லையே.
ஆமா, ஏன் உன் வீட்டுல பிரச்சனை இல்லையா? இப்ப நம்ம ரெண்டு பேர் பேசி போடுறத கூட ஜான் ஜெபராஜ் காசு கொடுத்துட்டாரு போல, அதனால தான் பேசுறாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ
நாங்க ஜான் ஜெபராஜ் ஆமா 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 காசு அவங்க காசு வாங்கிக்குவாங்க, அதுக்கு கமெண்ட் போடுவாங்க.
வாய்க்கு வந்தெல்லாம் பேசுவாங்க, வாய்க்கு வந்தெல்லாம் பேசுவாங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறதுக்கு ஆள் இருக்குது, அதை கேட்கறதுக்கு ஆள் இருக்குது.
ஆமா, அதுக்கு உண்மை தெரியாம பேசிட்டு இருப்பாங்க, உண்மை தெரியவே தெரியாது.
வாய்க்கு வந்து பேசுறதுக்கும் அது மாதிரி ஜான் ஜெபராஜ் வந்து கர்த்தரால எழுப்பப்பட்டவர் அவர்.
ஆமா,
என்ன அதை வந்து நம்ம யாரும் இனிமே மறுக்க முடியாது. இனிமே கிறிஸ்தவம் ஒரு சமநிலைக்கு வர வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. அதனால தான் இவ்வளோ பிரச்சனைகள், கைது, விடுது, வெளியே வர்றது இதெல்லாம் நடக்குது. ஏன்னா அதனால் நாம் கிறிஸ்தவத்தை இனிமேல சரியான பாதையில் கொண்டு போகிறதுக்கு எல்லாமே ஒரு பயனுள்ள விஷயத்துக்கு கொண்டு போகணும். அதுதான் இங்கே நடக்க வேண்டிய வேலை. ஒருத்தர் ஒருத்தர் அடித்து சண்டை போகிறதுக்காக இல்லை இந்த நாட்கள். எனவே நாம் சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.
thank you.